இன்றைக்கி காலையில் எப்பவும் போலவே டே வந்துட்டு நல்லா ஏர்லியாகவே ஸ்டார்ட் ஆயிருச்சு. எந்திரிச்சு தலைக்கு நல்லா எண்ணெய் வச்சாச்சு. அதுக்கப்புறம் பசங்களுக்கு லஞ்ச்லாம் பேக் பண்ணி கொடுத்துட்டு நான் தான் அவங்கள போயிட்டு ஸ்கூலில் விட்டுட்டு வந்திருந்தேன். எனக்கு பிக்கப் ட்ராப் எல்லாமே நான் தான். வரும்போது பூ வித்துட்டு இருந்தாங்க, அதெல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் சிவனையும் பார்த்துட்டு ஒரு இளநீ குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. நேற்று சந்திர கிரகணம் இல்லையா, ஸோ வீட்டில் வந்துட்டு எதுவுமே பண்ணல, பூஜையும் எதுவுமே பண்ணலை. இன்றைக்கி தான் எல்லாமே பண்ணணும். எப்போவுமே பௌர்ணமிக்கு முன்னாடி நாள் வந்துட்டு பூஜை ரூம்லாம் க்ளீன் பண்ணிடுவேன். இது வந்துட்டு சந்திரகிரகணத்தோட சேர்ந்து வந்ததுனால எதுவும் பண்ணலை. நைட்டே வீடெல்லாம் மாப் பண்ணி பெருக்கி தொடச்சாச்சு. காலையிலேயும் விளக்கு எதுவும் ஏற்றலை, ஃபுல்லாக க்ளீனிங் இருக்குது இன்றைக்கி, அதனால் எதுவுமே பண்ணலை. பூஜை ரூமில் இருந்த திங்ஸ் எல்லாமே எடுத்து வெளியில் வச்சுட்டு பூஜை ரூமை ஃபுல்லாக தொடச்சிட்டு அதுக்கப்புறம் வீட்டில் வந்துட்டு கொஞ்சம் மஞ்சள் தண்ணி மட்டும் தெளித்து விட்டுருந்தேன். நேற்று நைட்டு மாப் பண்ணிட்டேன். ஸோ அதனால் அந்த வேலை மட்டும் இன்றைக்கி கிடையாது. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு கட்டின மாயில் அது அப்படியே காஞ்சிட்டு இருந்தது, அதையுமே எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக அங்கே க்ளீன் பண்ணிவிட்டு பூ வாங்கிட்டு வந்தேன் இல்லையா, அதோட துணி போட்டு பரப்பி அங்கே நல்லா காய வச்சாச்சு. இனி இதை கட்டணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் பூஜை ரூம்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அகைன் அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணிவிட்டு முடிஞ்சால் இன்றைக்கி ஈவினிங்கே விளக்கேற்றுவேன். விளக்கேற்ற முடியலன்னா கூட சாம்பிராணி மட்டும் காட்டுவேன். இல்லாட்டி நாளைக்கு காலையில் பூஜை பண்ணிடுவேன்.